அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, வக்ர சனியில் பலாபலன் பெறுகிற கன்னிராசி அன்பர்களை. இந்த கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த சனி இப்பொழுது வக்ரம் பெறுகிறது. வக்ரம் பெறும்போது என்ன சொல்லுவோம்னா, ஐந்தாம் இடத்துக்கு வருகிறதுன்னு சொல்லுவாங்க. நாடி பிரிநந்தி நாடி முறையில் பராசரர் பார்வையும் மாற வாய்ப்புண்டு. சரி, வக்ரம் எப்போ வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு போவோம். ஜூன் இருபத்தி ஒம்பது இதில் வக்ரம் அடைந்து வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதெல்லாம் தடுத்துட்டு இருந்தாரோ, எதெல்லாம் கொடுக்க மறுத்துட்டு இருந்தாரோ அது அனைத்தும் கொடுக்க போகிறார். அப்போ இத்தனை நாள் ஏற்பட்டிருந்த துன்பங்கள் கஷ்டங்கள் விலகி சுபிச்ச நிலை ஆரம்பம். அதில் குறிப்பாக திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்டதை பற்றி கொஞ்சம் பேசிட்டு ஒவ்வொன்றா போவோம். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா, ராசியில் கேது, ஏழில் ராகு. பொதுவாகவே இந்த ராசிக்கு ஜா லக்ன ரீதியாக பார்க்கும்போது ராகு கேது இல்லைங்க சார்னு சொன்னவங்களுக்கு நிறைய பேர் ராகு கேது பரிகாரம் கொடுத்துருக்கோம். ஏன்னா சந்திரன் அடப்பி அடிப்படையில், ஏன்னா விதி மதி கதி அப்படின்னு அடிப்படையில் பார்க்கும் பொழுது நிறைய பேர்த்துக்கு ராகு கேது பரிகாரம் கொடுத்தோம். அது நீர்நிலை ஒட்டிய பரிகாரங்கள் நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆச்சு. அப்படி பண்ணவங்க இப்போது திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட கால சூழ்நிலை வந்திருக்குங்க. இப்பொழுது சரியான காலகட்டம். ஒரு சிலருக்கு கன்னிமூலை கணபதியும் கொடுத்துருந்தோம். இப்போ நான் கன்னிமூலை கணபதி கொடுத்து ஒருத்தருக்கு இப்போ ரீசெண்டாக திருமணமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறேன், கன்னிமூலை கணபதி உங்களை காப்பாற்றப் போகிறார், திருமண தடைகளுக்கு நிவர்த்தி கொடுக்க போகிறார். கொடுமுடி இது மாதிரி ராகு கேது ஸ்தலங்கள், அது நீர்நிலை ஒட்டி இருக்கிற ஸ்தலங்கள் இன்னும் சூப்பராக இருக்க போகுது. சரி, இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். இதில் என்ன நடந்ததுன்னா, சார் அப்பா வகையில் அவங்க கம்யூனிட்டி ஒத்து வருது, உள் சப்காஸ்ட் கூட ஒத்து வருது, அம்மா வகையில் வரல. அப்போ ஏதோ ஒரு கிளாஸஸ் நடந்துக்கிட்டே இருந்தது. சார் நாங்கள் ஓகேன்ட்டோம், அவங்களும் ஓகேன்ட்டாங்க, ஆனால் பொண்ணு பசங்களுக்கு பிடிக்கலன்ட்டாங்க சார். இப்போ ஜாதக பொருத்தம் இருந்து சம்மந்தி பொருத்தம் இருந்து இந்த மாதிரி தடை ஏற்பட்டது. அதுக்கும் ஒரு முடிவு. அப்போ இத்தனை நாள் மனநிலைமை சார்ந்த விஷயம் இது. இப்போ திருப்பி இன்னொரு டைம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வரும். இப்போ பார்த்தா பிடிக்குதும்பாங்க. அப்போ அன்னைக்கு இருந்தது பிடிக்குது பிடிக்கலன்னு சொன்னால் மனசு ரீதியான காரணம். நான் நிறைய பேர்த்துக்கு சார் முதல்ல ஒன்று பார்த்து வேணும் வேணான்னு சொல்லி ஏதாவது ஹோல்டு பண்ணியிருக்கீங்களான்னு கேட்பேன். அப்போ நானும் சொல்கிறேன், ஏதோ ஆல்ரெடி இப்படி ஹோல்டு பண்ணியிருக்கீங்கன்னா அதை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு இதாயிரும். ஒன்றை பார்த்து பிடிக்கலை, பதில் வரல, அதை புஷ் பண்ணும்போது திருமணம் நடந்துடும். இரண்டாவது திருமணம் ஒரு சிலருக்கு ரொம்ப பேர்த்துக்கு நடக்காமல் தடைப்பட்டுட்டே இருந்தது. இப்போது சரியான காலகட்டம். ஆறாம் இடத்துல இருந்தது அஞ்சாம் இடத்துக்கு வரும் பொழுது இதோட பார்வை அப்படியே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், அதில் இருந்த பார்வை குறைகிறதுன்னு சொல்ல போகிறேன். எட்டுங்கிறது மாங்கல்ய ஸ்தானங்க. அப்போ அந்த விரயஸ்தானத்தை தடுத்துக்கிட்டே இருந்தது. இரண்டாவது திருமணம் ஒரு சிலர் மனக்கசப்பு முன்னாடி ஏற்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணமே தடைப்பட்டது. இப்பொழுது சுபிட்சமாக வருகிற காலகட்டம். உங்கள் ராசியவே குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டார். குரு பார்க்க கோடி நன்மை. அங்கேயே கேதுவும் இருக்கிறார். தடுத்துட்டு இருந்த சனி கொடுக்கிற நிலையில் வந்துடுச்சு. ஆக மொத்தம் சுபிட்சமே. சரி, இதில் சொத்து சம்மந்தப்பட்டது பார்ப்போம். நாலுக்குரியவன் ஒம்போதில் இருக்க ஒன்று இரண்டாகும், இரண்டு நான்காக மாறும். அப்போ வளர்ச்சியே. இப்போ ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது நீங்கள் வாங்கினா விருத்தியாகும். சார் ஒரு ஒரு கைப்பிடி நிலமாவது கிடைக்குமா இப்படி கேட்டவங்கெல்லாம் இப்போ சார் இடம் வாங்கினா வாஸ்து கரெக்டாக இருக்கா அப்படி அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு ஒரு வளர்ச்சிய நிலை இருக்குது. இதில் ஒரு சிலர்லாம் சார் ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு பக்கம் வாங்குறேன், அது எங்களுக்கு நல்லா இருக்குமா, வாஸ்து கரெக்டாக இருக்குமான்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒன்றை விற்றுட்டு இன்னொன்று வாங்குற நிலைமையும் வந்தாச்சு. வாகன யோகங்கள். இப்போ பைக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா ஜூபிட்டர் பைக் வாங்கியிருக்காங்க, டியோ சம்மந்தப்பட்ட பைக்கு இந்த மாதிரி ராசி இருக்கிற பெண்கள் வாங்கியிருக்காங்க. ஒரு சிலர் ஃபேசினோ இந்த பைக்கெல்லாம் ஆர்வம் அதிகரிச்சு இந்த ராசிக்கு. அப்போ உங்களுக்கு வாகன யோகம் வந்தது மட்டும் இல்லாமல் சொத்து யோகம் வந்தாச்சு. உங்கள் சொத்து சம்மந்தப்பட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலு, பார்க்கு, லைப்ரரி ஒட்டி அமையும். உங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு வாழை மரம், தென்னை மரம் வைக்க சொல்வேன். ஒரு சிலருக்கு நாய் வளர்த்துற பழக்கம் இருக்கும், அது யோகமாக இருக்கிறது. பொதுவாக ஒரு இந்த ராசியை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கே நான் என்ன சொன்னேன்னா, சிண்டிகேட் பேங்க், இப்போ சிண்டிகேட் கிடையாது, இப்போ கனரான்னு சொல்லுவோம். கனரா பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள், இல்லை அந்த பேங்க் ஏடிஎம்மில் போய் ஒரு பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த ராசியோட ப்ராப்பர்ட்டி அதுதான். அது இப்போ ஆறாம் இடத்துல சனி இருந்து வேலை அதிகமாக செஞ்சிங்க, ஊதியம் குறைவு, மதிப்பும் குறைவாக இருந்தது. இப்போ வக்ரம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ அப்படியே பாசிட்டிவாக சொல்லணும். என்ன சொல்ல போகிறோம்? வேலைக்கு ஏற்ற ஊதியம், வேலைக்கேற்ற மதிப்பு மரியாதை, அதற்கு தகுந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் மட்டும் இல்லாமல் உயர் பதவி வேறொரு இடத்துல வாய்ப்பு வரப்போகுது. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து பண்ணுங்க, பண்ணி கொடுங்கன்னு. வேலைக்கு போனவங்க பிஸ்னஸ் வைக்கலாமான்னு இப்போ தான் இன்ட்ரெஸ்ட் வரும். போதும், நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டது, நம்ம ஏன் சுயமாக நம்ம தொழிலை பண்ணக்கூடாது, இதை விட்டுட்டு நம்ம நம்ம பண்ணலாமா அப்படின்னு ஒரு நிறைய பேர் ஆர்வம் வரும். அப்படி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இருந்தாலும் ஜாதக அடிப்படையில் பார்த்துக்கணுங்க. தசாபுத்தி என்ன சொல்லுது, உங்கள் லக்னத்தன்மை என்ன இருக்குது, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வலு எப்படி இருக்குது, பத்தாவது ஸ்தானம் லக்னத்துக்கு பத்துக்கு எப்படி இருக்குது, இது ஒரு தன்மையை பார்த்துக்கிறது உறுதியாக இருக்கும். ஏன்னா இப்போ கோச்சார ரீதியாக ஓகேன்னு சொல்லிருச்சு. ஜாதக ரீதியாக லக்னம் மற்ற கிரகத்தை ஒப்பிட்டு பார்ப்பது, ஏன்னா ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்றுக்கு போக போகிறீங்க இல்லையா, முதலீடு செய்ய போகிறீங்களா, அதனால் சொன்னேன். இப்போ இதில் கடன் சம்பந்தப்பட்ட நெருக்கடி, வராத பணங்கள்லாம் வரப்போகுது. உங்களுக்கு நிறைய பேர் கொடுத்த பணம் வரல, வாங்கின பணத்தை கொடுக்க முடியல, ஒன்று மாற்றி ஒன்று வியாதிக்கே பணம் விரயமாயிட்டு இருந்தது. இப்பெல்லாம் அதெல்லாம் நிவர்த்தி ஆயிட்டு பண வருவாய் உண்டு, உடல் சுமைகள் பிரச்சனைகள் குறைகிறது, கடன் சார்ந்த தொந்தரவுகள் விலகுது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கே பயந்துட்டு இருந்தீங்க. ஏன்னா யார் எந்த நேரத்தில் கால் போட்டு என்ன வார்த்தை தவறான செய்தி சொல்லுவாங்களோ, மனசுக்கு கசப்பான செய்தி வந்துருமோ, அதெல்லாம் விலகிற வந்தாச்சு. இப்பொழுது உங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்டது ஒரு பேச்சுவார்த்தை, சார் சொத்து இருக்குது, அது சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது சார், அது நிவர்த்தி ஆகிற பேச்சுவார்த்தையிலே நிவர்த்தி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, டெபாசிட் சம்மந்தம், ஃபிக்ஸடு டெபாசிட், நகை அடக வைத்தது, சின்ன சின்னதாக சீட்டு மாதிரி சேர்த்து வச்சுட்டு இருந்த பணம், அதெல்லாம் உங்களுக்கு சார் பணம் வரல, ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி பல தொந்தரவு இருந்தது இல்லையா, அது இப்பொழுது ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. ஒரு சிலருக்கு என்ன சொல்லி வரணும்னா, இந்த போலீஸ் போலீஸ் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன மிரட்டல்களாக இருக்கலாம், அரசு அரசு சம்மந்தப்பட்டவங்களுக்கு கூட ஒரு கருத்து வேறுபாடு. பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இணக்கமாக இருப்பாங்க கவர்மெண்ட்டுக்கு. இந்த நேரத்தில் தான் சின்ன சின்ன கருத்து வேறுபாடாக இருக்கும், பார்க்கிங் பிரச்சனை, வண்டியை கொண்டு போய் நிறுத்தினா வந்து கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி பல தொந்தரவுகள் வந்து இதுவும் விலகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. உங்கள் தாய் தந்தையர் இருவருக்குமே உடல் ஆரோக்கியம் உண்டு, பண விருத்தி உண்டு. உங்கள் நீங்களே இப்போ ஒரு சில இந்த சிறு வயதில் இருக்க படிக்கிறீங்க, இப்போ நான் நினைத்த காலேஜ், அந்த காலேஜ் உள்ளூரில் படிக்கலாமா வெளியூரில் படிக்கலாமா? இப்போ இருக்கிற நிலை வெளியூரில் கிடைக்கும். நான் பிறந்த ஊர் இப்போ இருக்கிற ஊர் விட்டு வேறு ஊரில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இப்போ நீட் எழுதினவங்க சரி, இப்போ இன்ஜினியரிங் சேர ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்க எங்கே சார் சேர்வீங்கன்னா பிறந்த ஊர் விட்டு வெளியூர், இருக்கிற ஊர் விட்டு வெளியூரில் தானாக தேடி வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணி சேருங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதுலேயே உங்களுக்கு இது கவர்மெண்ட் ஆதாயம் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண பணமாக நிர்ணயம் பணமாக இருக்கலாம். அவசரப்பட்டு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் கட் ஆஃப் மார்க் கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார், ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். அருகில் நல்ல காலேஜு, படித்தவுடன் வேலை கிடைக்கிற காலேஜு கிடைக்கிற அம்சம் வந்துருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிறப்பு, இப்போ இது இந்த ராசிக்கு கேந்திராதிபதி தோஷம் பொதுவாக வரும்.
இப்போ ஆல்ரெடி இருக்கிற கேந்திராதிபதி தோஷம் விலகியிருக்கு. ஏன்னா நாலு ஏழு குறி ஒம்போதில் தான், பத்தில் இருந்தால் தான் கேந்திராதிபதி தோஷம். இப்போ கேந்திராதிபதி தோஷம் இல்லாதனால வளர்ச்சியே. சார், மூத்த சம்மந்தம் மூத்தவர் சம்மந்தப்பட்டது, இளையவங்க உறவுகள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தது. உங்களையே ஒரு உங்களையே ஆழம் பார்த்தாங்கன்னு சொல்லுவீங்க, உங்கள் பொருளாதாரத்தை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் மாறிடுச்சுங்க. இப்பொழுது நீங்கள் தனிக்காட்டு ராஜா, உங்களுக்கு கீழே தான் மற்றவங்க கட்டுப்பட்டு போகிற நிலைமை வந்திருக்கு. உங்கள் ராசிக்கு குரு பார்த்து கேதுவும் பார்த்து நல்லா டெவலப் பண்ண போகிறார். சங்கடகர சதுர்த்தி அடிக்கடி கோயில் வழிபாடு செய்ய செய்ய அதில் ஒரு இனிப்பு வழங்க உங்களுக்கு விருத்தி இன்னும் டெவலப் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இதில் குறிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் யோகம்னே சொல்லுவோம். இந்த அஸ்த நட்சத்திரக்காரத்துக்கு இப்போ சொன்ன பலன் பலன் அப்படி இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். தொந்தரவுகள் விலகிறது மட்டும் இல்லாமல் மன சந்தோஷமும் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. chithirai சம்பந்தப்பட்ட ராசி ராசிக்காரங்க அந்த துணி துணி வகை இது சம்மந்தப்பட்டதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. வீட்டு பக்கத்தில் டெய்லராக இருக்கலாம், ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்டது யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க, அதுவும் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் என்னன்னா, சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு அப்பப்போ போயிட்டு வாங்க. எதுக்குன்னா மனசு சஞ்சலம் விலகும். கேது சந்திரன் சேர்க்கை. இப்போ என்னென்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நீரை ரொம்ப நாள் அடைச்சி வச்சுருப்பீங்க. ஒரு தீர்த்த டப்பாவாக இருக்கலாம், ரொம்ப நாளாக வாங்கின ஏதோ ஒரு திரவம் சம்மந்தம் அடை தண்ணியை அடைக்கக்கூடாதுங்க. அதான் இதில் என்ன இருக்குன்னா, நிறைய பேர்த்துக்கு வீட்டில் தண்ணி லீக் ஆகிட்டே இருந்தது. இப்போ தான் அந்த லீக்கான தண்ணியை அடைக்கணும். ஒரு பாட்டிலில் அடைச்ச பண் அடைச்சிருந்த தண்ணியை எடுத்து பயன்படுத்த வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. மின் விசிறி, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டதில் ஒரு கண் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் திருமண பொருத்தம், வாஸ்து, ஜாதகம், நியூமராலஜி, ஜெம்ஸ்டோன் சம்மந்தப்பட்டது பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது தவிர வேறு ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் எதாவது இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் விளக்கங்கள் தரப்படும். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.